Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் jeyapal. ஸோ இப்போது ப்ரீவியஸ் இயர் மேத்ஸ் டெஸ்ட் பேட்சில் டே நம்பர் டுவெண்ட்டி செவனுக்கான மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ டே நம்பர் டுவெண்ட்டி செவனில் நம்ம என்ன கேட்டிருக்கோம்னா group one two thousand twenty டூக்கான original question இங்கே நம்ம கேட்டிருந்தது. ஸோ இதற்கான மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். Coming June group one exam நடக்க போகுது. ஸோ இப்போ நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா group one two thousand twenty ஃபோருக்கான explanation நம்ம கொடுத்துருந்தோம். அதே போல் குரூப் ஒன் பி அந்த கொஸ்டினுக்கான அந்த எக்ஸாமுக்கான நம்ம டெஸ்ட்டும் நம்ம வச்சுருந்தோம். ஸோ அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கப்புறமும் உள்ள கொஸ்டின்ஸ் ஒரு two or three or four questions பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஒன் சீரீஸ் தான். ஸோ தொடர்ந்து அதை பாருங்கள். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். குரூப் ஒன் எக்ஸாமில் மேக்ஸை கான்ஃபிடண்ட்டாக அட்டன் பண்ணுங்கள். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் விடுபட்ட எண்ணின் மதிப்பை காண்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். இந்த சர்க்கிள் நீங்கள் கவனிங்க. இப்போ ஃபஸ்ட்டு இங்கே ஒன்றுன்னு இருக்குது. இந்த ஒன்றுங்கிற நம்பர் இதை யூஸ் பண்ணி வந்திருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ இதில் அஞ்சுக்கும் நாலுக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன? ஒன்று. அதை க்யூப் பண்ணணும். ஸோ அதை க்யூப் பண்ணாலும் ஆன்சர் ஒன்று தான். ஓகேவா? இதே இது இந்த சைடு நீங்கள் கவனிங்க, எட்டு பதினொன்று, இது ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் என்ன வரும்? மூணு அப்படின்னு வருமா? ஸோ மூணோட க்யூப் வேல்யூ தான் டுவெண்ட்டி செவன், அதுதான் நடுவில் கொடுத்துருக்காங்க. அதே போல் தான் இப்போ இங்கே ரெண்டு இருக்குது, ஏழு இருக்குது, இதோட டிஃப்ரென்ஸ் அஞ்சு. இந்த அஞ்சோட கியூப் வேல்யூ தான் நூற்றி இருபத்தஞ்சு. ஸோ அதே போல் இங்கே பாருங்கள், ஒன்பது இருக்குது, ஒன்பது மூணு, இதோட டிஃப்ர டிஃப்ரென்ஸ் என்ன வரும்? ஆறுன்னு வருமா? அப்போ ஆறை கியூப் பண்ணால் இரநூத்தி பதினாறு தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப சிம்பிளான தானே. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ஐம்பத்தி அஞ்சாவது கொஸ்டின். ஜீரோ புள்ளி ஒன்று அஞ்சு கமா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று அஞ்சு கமா ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று ஒன்று அஞ்சு என்ற பெருக்கு தொடர் வரிசையின் பொது விகிதம் என்ன? ஜஸ்ட்டு வந்து இங்கே என்ன கேட்டிருக்காங்க, ஜாமெட்ரிக் சீரிஸோட பொது விகிதம், அந்த காமன் ரேஷியோ தான் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஃபார்முலா என்ன? Second term divided by first term. அப்போது கொடுத்துருக்கிறதுல செகண்ட் டேர்ம் என்ன? ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று அஞ்சு divided by first term zero புள்ளி ஒன்று அஞ்சு. ஸோ சார் எனக்கு டெசிமலில் இருக்குது, கொஞ்சம் எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் மாற்றிடலாம். ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று அஞ்சு அப்படிங்கிறத இப்போ இங்கே பாயிண்ட்டுக்கு அப்புறம் மூணு டிஜிட் இருக்கா? அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா முழு நம்பர் முழு நம்பர் இதை பதினஞ்சு தான், பதினஞ்சுன்னு போட்டு இங்கே பாயிண்ட்டுக்கு அப்புறம் மூணு டிஜிட் இருக்கிறதுனால இங்கே டிவைடில் ஆயிரம் போடணும். அதாவது மூணு ஜீரோ வர்ற மாதிரி போட்டணும், இவ்வளவு தான். அதே போல் ஜீரோ புள்ளி ஒன்று அஞ்சுங்கிறத நீங்கள் எப்படி மாற்றலாம்? பதினஞ்சு டிவைடட் பை நூறு, ரெண்டு ஜீரோ தானே வரணும். ஓகே, ரெண்டு டிஜிட் தான் இருக்குன்னா ரெண்டு ஜீரோ வரணும். இதைத்தான் நம்ம டிவைட் பண்ணணும். மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? அப்போ என்ன பண்ணலாம், இந்த வேல்யூவை நீங்கள் மல்டிபிளாக நோட் பண்ணி தலைகளாக நோட் பண்ணலாமா? அப்போ ஆல்ரெடி பதினஞ்சு பை ஆயிரம் மேலே இருக்குது. இந்த வேல்யூவை பதினஞ்சு பை நூறுக்கு பதிலாக நூறு பை பதினஞ்சுன்னு நீங்கள் போட போகிறீங்க. ஸோ அடுத்து இங்கே நம்ம சிம்ப்ளை பண்ணிடலாம். இந்த ரெண்டு ஜீரோவுக்கும் இந்த ரெண்டு ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். அப்போ ஃபைனலாக என்ன வேல்யூ இருக்குது? ஒன்று பை பத்து தான் இருக்கும். ஸோ அப்போ ஒன்று பை பத்தை நீங்கள் டெசிமல் எழுதணும்னா ஜீரோ புள்ளி ஒன்று. இங்கே எப்படி நம்ம பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு ஜீரோன்னு இருக்கும்போது டிவைடில் நூறுன்னு போட்டோம். அப்போ இதவே வந்து டிவைடில் நூறு இருக்கிறதா நீங்கள் டெசிமல் இருந்தால் என்ன பண்ணணும், ரெண்டு டிஜிட் முன்னாடி புள்ளி வச்சுருந்துருக்கணுமா, அதான் இங்கே நடந்திருக்கு. அதே போல் தான் இங்கே டிவைடில் ஒரே ஒரு ஜீரோ இருக்குது. அப்போ நம்ம ஒரே ஒரு டெசிமல் மட்டும் நம்ம தள்ளி புள்ளி வச்சிடலாம். ஜீரோ புள்ளி ஒன்று அப்படிங்கிறதா அதற்கான ஆன்சர், ஆப்ஷன் ஏ தான். நீங்கள் இதிலே உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சது அப்படின்னாலும் நீங்கள் கெஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா இங்கே ஜீரோ புள்ளி ஒன்று அப்படின்னு இருக்கும், இங்கே ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்றுன்னு இருக்கும். மறுபடியும் நீங்கள் அகைன் இந்த சேஞ்சஸ் மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும், பண்ணிட்டு நீங்கள் சிம்பிளை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்று அப்படிங்கிறத ஒன்று பை நூறுங்கிறதாகவும் ஜீரோ புள்ளி ஒன்றுங்கிறத ஒன்று பை பத்துங்கிறதாகவும் நீங்கள் எழுதுவீங்க. இப்போ அது மூலயமா உங்களுக்கு இப்போ இந்த ஜீரோ இந்த ஜீரோவே கேன்சல் ஆயிரும். இதே ஒன்று பை பத்து அகைன் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஜீரோ புள்ளி ஒன்று அப்படிங்கிறத கண்டுபிடிப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ கன்ஃபியூஷன் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னா அந்த டெசிமலை பின்ன வேலையாக மாற்றிட்டு கூட நீங்கள் அடுத்தடுத்தது ஈஸியாக சிம்பிளை பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், கூடுதல் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு square plus and so one பத்தொம்போது ஸ்கொயர்ன்ட்டு. அப்போ இது என்ன, இயலெண்களின் வர்க்கங்களின் கூடுதல். அப்போ இதற்கான ஃபார்முலா என்ன வரும், இதோட கூடுதலை கண்டுபிடிக்கிறதுக்கு n into n plus one into two n plus one divided by சிக்ஸ்ன்னு வரும். இதை ஈஸியாக நீங்கள் வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணலாம். என் வேல்யூ என்ன, அந்த லாஸ்ட்டில் இருக்கிறதுனா ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆனிச்சு அப்படின்னாவே இந்த என் வேல்யூ என்ன, அந்த கடைசி நம்பர் தான். அப்போ என் வேல்யூ பத்தொம்போது நீங்கள் சப்ஸ்டிட் பண்ண போகிறீங்க. அப்போ பத்தொம்போது இன்ட்டு இருபது இன்ட்டு இந்த வேல்யூ நீங்கள் என் வேல்யூ பத்தொம்போதுன்னு சப்ஸ்டிட் பண்ணி அதுக்கப்புறம் ரெண்டால் மல்டி பண்ணி ப்ளஸ் ஒன்றுன்னு போகிறது போல் இந்த ரெண்டு வேல்யூ டேரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணுங்கள், முப்பத்தி ஒம்பது கிடைக்கும். அந்த முப்பத்தி ஒம்பது தான் அங்கே நீங்கள் டூ என் ப்ளஸ் ஒன்றுன்னு போட்டாலும் கிடைக்கும். ஸோ அப்போ நீங்கள் அந்த டூ என்னா என் வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணிட்டு ரெண்டால் மல்டி பண்ணுங்கள், முப்பத்தி எட்டுன்னு கிடைக்கும், ப்ளஸ் ஒன்று முப்பத்தி ஒன்பதுன்னு கிடைக்கும். ஸோ இதவே நீங்கள் டேரெக்டாக இங்கே மல்டி பண்ணிடலாம். ரெண்டையும் ஆட் பண்ணாவே வேலை முடிஞ்சிச்சு. டிவைடட் பை சிக்ஸ். இப்போ என்ன மூணால் அடிச்சு கொடுத்தோம்னா இரு மூணு ஆறு, பதிமூணு மூணு முப்பத்தி ஒம்பது, ஒரு ரெண்டு ரெண்டு, பைத்து ரெண்டு இருபது. அப்போ மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் பத்தொம்போது இன்ட்டு பதிமூணு. இதை மட்டும் மல்டிபிள் பண்ணுங்கள். மல்டிபிள் பண்ணிங்கன்னா மூவொம்பதா இருபத்தி ஏழுக்கு ஏழு, பேலன்ஸு ரெண்டு, ஒரு மூணு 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 ப்ளஸ் ரெண்டு அஞ்சு, ஒரு ஒம்பது ஒம்பது, இங்கே ஒரு ஒன்று ஒன்று. அப்போது ஏழு, இங்கே பதினாலுக்கு நாலு பேலன்ஸ் ஒன்று இருபத்தி ஏழு. அப்போ இரநூத்தி நாற்பத்தி ஏழு, பத்தை மட்டும் பண்ணால் ஒரு ஜீரோ. அதில் முடிஞ்சுங்களா? ஸோ ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஏ ஒரு வேலையை பதினெட்டு நாட்களில் முடிக்கிறார். பி அதே வேலையை முடிக்க ஏ எடுக்கும் நாட்களில் பாதியை எடுக்கிறார் எனில் இருவரும் சேர்ந்து ஒரு நாளில் முடிக்கும் வேலையின் அளவு என்ன? ரொம்ப சிம்பிளான தானே. ஏ பதினெட்டு நாளில் முடிக்கிறாரு, பி அவர் ஏ முடிக்கிற நாளில் விட பாதி தான் எடுக்கிறார் அப்படின்னா ஒன்பது நாள் தான். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து, அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படிங்கிறபோது நம்ம என்ன பண்ணுவோம்? ஆக்சுவலாக ஃபார் ஃபார்முலானா X Y plus X plus X plus Y. Value பாருங்கள், பதினெட்டு இன்ட்டு ஒன்பது டிவைட் பை பதினெட்டு ப்ளஸ் ஒன்பது. கீழே இருக்க வேல்யூ மட்டும் ஆட் பண்ணுங்கள். பதினெட்டு இன்ட்டு ஒன்பது அப்படியே இருக்கட்டும். கீழே இருக்க வேல்யூ ஆட் பண்ணால் இருபத்தேழு, ஓர் ஒன்பது ஒன்பது மூவொன்பதா இருபத்தி ஏழு. ஓகே, அடுத்து ஓர் மூணு மூணு, இங்கே ஆறு மூணா பதினெட்டு. இப்போ இங்கே ஆறு நாள். இப்போது அவங்க ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா ஆறு நாளில் முடிக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன கேட்டிருக்காங்க? ஒரு நாளில் முடிக்கும் வேலையின் அளவு. அப்போது ஆறு நாளில் முடிக்கிறாங்கன்னா ஒரு நாளில் முடிக்கிற அளவு என்ன இருக்கும்? அந்த ஒன் பை சிக்ஸ் அப்படிங்கிறதா இருக்கும். ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். எத்தனை நாளில் முடிப்பாங்கிறதையும் கண்டுபிடிச்சிடறோம். அவங்க ஒரு நாள் என்ன, ஒரு நாளைக்கு ஒரு வேலை தான் அவங்க பார்ப்பாங்க. அப்போ ஒன்று பை ஆறு அப்படிங்கிற அளவுக்கு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஈஸியாக அந்த கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க, அதாவது T N P S C group four maths test batch இருக்குது, அதே போல் previous year maths test batch இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைஃப் லாங்காக எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க, குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறீங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குது, உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இதெல்லாம் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணலாம். அது எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மற்ற ஸ்டூடெண்ட்க்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேணாம். அதே போல் இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் யூடியூப் அல்காரிதம் என்னோட வீடியோஸை உங்களுக்கு உடனே சென்ட் பண்ணும். ஓகேங்களா? ரைட். ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்த கொஸ்டின் கவனிங்க. உரோ உலோகத்தால் ஆன ஒரு கனசதுரத்தின் பக்க அளவு பன்னிரெண்டு சென்டிமீட்டர். அதனை உருக்கி பதினெட்டு சென்டிமீட்டர் நீளம் மற்றும் பதினாறு சென்டிமீட்டர் அகலம் உள்ள ஒரு கனசதுரம் உருவாக்கப்படுகிறது. அந்த கனசதுரத்தின் உயரத்தை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மென்சுரேஷன் த்ரீ டி கான்செப்டோ டூ டி கான்செப்டோ அதில் அந்த உருக்கி அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னாவே, உருக்கி ஒரு ஷேப்லேருந்து இன்னொரு ஷேப்பு இந்த மாதிரி கான்செப்டில் சொன்னது அப்படின்னாவே அந்த பர்டிகுலர் ஷேப்போட கன அளவு ஈக்குவல். ஓகேவா? அப்போது கனசதுரத்தோட கன அளவு என்ன? A cube. இதுவும் கன செவ்வகத்தோட கன அளவு என்ன? L into B into H. இந்த வேல்யூ ஈக்குவல். சப்ஸ்டியூட் பண்ணலாமா? இப்போ இங்கே ஏ வேல்யூ கொடுத்துட்டாங்க பன்னெண்டு, அதை நீங்கள் மூணு டைம் மல்டிபிள் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எல் வேல்யூ பதினெட்டுன்னு கொடுத்துருக்காங்க, ஸோ பதினெட்டு. அதே போல் அகலம் வேல்யூ பதினாறுன்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஹச்சோட வேல்யூ. இப்போ இதை சிம்ப்ளை பண்ணலாமா? இப்போது ஆறால் சிம்ப்ளை பண்ணோம்னா ஈராறு பன்னெண்டு, மூவாயிரம் பதினெட்டு. அடுத்து ஒரு மூணு மூணு, இங்கே நாமுனா பன்னெண்டு. இப்போ இங்கே ஒரு நாலு நாலு, நாலு நான்கா பதினாறு, ஒரு ரெண்டு ரெண்டு, இரண்டா நாலு, அதே போல் ஒரு ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டா பன்னெண்டு. அப்போ ஹச்சோட வேல்யூ என்ன கிடச்சிருக்கு? ஆறுன்னு கிடச்சிருக்கு. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இருபது சதவீத ஆண்டு வட்டியில் காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் முறையில் பதினாறாயிரத்திற்கு ஒன்பது மாதங்களுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் கூட்டு வட்டி கான்செப்ட்டுங்கிறதையும் கவனிக்கணும். அதில் என்ன கண்டிஷன், காலாண்டுக்கு ஒரு முறை. ஸோ இதுக்கு நம்ம ஒரு சூப்பரான ஷார்ட்கட் மூலமாகவே நம்ம காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் சால்வ் பண்ணியிருக்கோம். அசல் வேலையை அப்படியே நோட் பண்ணிடுங்க. நான் சொல்ல ஆர்டரில் நீங்கள் நோட் பண்ணுங்கள், சூப்பராக ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. அதே போல் எத்தனை சதவீதம், இருபது சதவீதம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் காலம் என்ன, ஒன்பது. இப்போ இதை நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்பது பை பன்னெண்டு நோட் பண்ணுவோம். இதை சிம்பிளை பண்ணால் மூணு பை நாலுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ காலாண்டுக்கு ஒரு முறை அப்படின்னு கொடுத்ததுனால நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ ஒன் பை ஃபோர் காலாண்டு அப்படின்னா one by four rate of இன்ட்ரெஸ்ட்டை நாலால் டிவைட் பண்ணணும், காலத்தை நாலால் மல்டிப்ளை பண்ணிக்கணும். புரிஞ்சுங்களா? அப்போ இங்கே ஒரு நாள் நாலு, ஐநாங்க இருபது, அஞ்சு பர்சன்ட் கண்டுபிடிச்சாவே போதும். நெக்ஸ்ட்டு இந்த நாள் இந்த நாள் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மூணு அப்படிங்கிற மட்டும்தான் இதற்கான வேல்யூ. இப்போ காலம் பொறுத்து ஒரு ஷார்ட்கட் நம்பர் நீங்கள் மைண்டில் வைக்கணும். இப்போது காலம் ரெண்டு ஆண்டுகள் அப்படின்னா டூ இயர்ஸ் அப்படின்னா ரெண்டு ஒன்று. அதே போல் காலம் மூணு வருஷம் அப்படின்னா த்ரீ இயர்ஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணாங்கன்னா மூணு மூணு ஒன்று. அதே போல் ஃபோர் இயர்ஸ் மென்ஷன் பண்ணாங்கன்னா நாலு ஆறு நாலு ஒன்று. இந்த நம்பரை மட்டும் நீங்கள் மைண்டில் வைங்க. இதுக்கப்புறம் கண்டுபிடிக்கிறது டைரெக்டாக கூட்டு வட்டியை கண்டுபிடிச்சலாம். நீங்கள் ஃபார்முலா படி சால்வ் பண்ணுறதா மொத்த தொகை கண்டுபிடிக்கணும். அதுக்கு அடுத்தது இங்கே அதற்கான வட்டியை நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கே டைரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். மூணு மூணு ஒன்று, இங்கே மூணு தானே காலம். அப்போ நம்ம இதைத்தான் நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும், மூணு மூணு ஒன்று. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க பதினாறாயிரம்னு இருக்குல்ல, பதினாயிரத்தில் அஞ்சு பர்சன்டேஜ் மட்டும் கண்டுபிடிக்கணும். அப்போ எப்படி கண்டுபிடிக்கலாம், பதினாறாயிரத்தில் ஆயிரத்தி அறநூறுங்கிறது வந்து ஒரே ஒரு ஜீரோ மட்டும் கேன்சல் பண்ணிட்டா இதுதான் பத்து பர்சன்டேஜ். அப்போ இதில் பாதி தானே அஞ்சு, ஆயிரத்தி அறநூறில் பாதி என்ன, எட்நூறு. அப்போது எட்நூறு இன்ட்டு மூணு இருபத்தி நாலா, ஸோ ரெண்டாயிரத்தி நானூறு, மூவட்டா இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி நானூறு. அடுத்து இந்த எட்நூறில் தான் நம்ம அஞ்சு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரிஜினல் அமௌண்ட்டில் கண்டுபிடிச்சோம். அடுத்து இந்த எட்நூறில் அஞ்சு பர்சன்டேஜ், எட்நூறு அஞ்சு பர்சன்டேஜ் எப்படி, அதில் ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் எண்பது, எண்பது தான் பத்து பர்சன்டேஜ், அதில் பாதி. அப்போ என்ன வரும், நாற்பது தானே வரும். நாற்பது இன்ட்டு மூணு, நாமுனா பன்னெண்டு, நூற்றி இருபது அப்படின்னு கிடைக்கும். இப்போ இதுலையே நீங்கள் ஆல்மோஸ்ட் என்னென்னா ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ப்ளஸ் இருக்குது. இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு இருபது நியரஸ்ட்டாக இருக்க வேல்யூ என்ன, ஆப்ஷன் சி தான். இதுதான் அதற்கான ஆன்சருங்கிறத சூஸ் பண்ணலாம். எக்ஸாக்ட் வேல்யூங்கிற போது என்ன பண்ணுவோம், இந்த நாற்பதில் அஞ்சு பர்சன்டேஜ் கண்டுபிடிப்போம். நாற்பதில் அஞ்சு பர்சன்டேஜ் என்ன, நாற்பதில் அந்த நாலு அப்படிங்கிறது பத்து பர்சன்டேஜ். அப்போ அதில் பாதி தானே அஞ்சு, ரெண்டு. அப்போ ரெண்டு இன்ட்டு ஒன்றுன்னா ரெண்டு. அப்போ இதை ஆட் பண்ணிங்கன்னா டைரெக்டாக வட்டி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. இதுதான் அதற்கான கூட்டு வட்டி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த ஷார்ட்கட் மூலிமா நீங்கள் ரொம்பவே ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி கூட்டு வட்டிக்கு நீங்கள் பர்சன்டேஜ்லேயும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். பர்சன்டேஜ் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா percentage, profit and loss, simple interest, compound interest இந்த நாலு டாபிக் உங்களுக்கு ஈஸியாக மாறும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்மளோட ஷார்ட்கட்லாம் நீங்கள் இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் இதுக்கு முன்னாடி உள்ள நம்மளோட பிளேலிஸ்ட்லாம் நல்லா தெளிவாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் பேட்சில் குயிக்காக ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் நிறையா ட்ரிக்ஸு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. குயிக்காக நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அசல் ரூபாய் பத்தாயிரமானது ஆண்டுக்கு பத்து சதவீத வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகள் ரூபாய் ரெண்டாயிரம் வட்டியை பெற்றுத்தரும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானதானே. அதாவது இங்கே என்ன மாதிரி வட்டி கண்டிஷன், அதாவது கூட்டு வட்டியா தனி வட்டியா அப்படின்னு மென்ஷன் பண்ணலன்னா நம்ம தனி வட்டியிலே பார்த்துடலாம். அப்போது ரொம்ப ஈஸியானது. பத்தாயிரத்தில் ஃபஸ்ட்டு ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா பத்தாயிரத்தில் ஃபஸ்ட்டு அந்த பத்து பர்சன்டேஜ் என்னன்னு கண்டுபிடிச்சிருங்க. பத்தாயிரத்தில் பத்து பர்சன்டேஜ் என்ன? ஆயிரம். ஈஸியாக மனக்கணக்காகவே நம்ம கண்டுபிடிச்சலாம்ல. இப்போது இந்த ஆயிரத்தோட எதை மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு இந்த ரெண்டாயிரம் கிடைக்கும்? ரெண்டு. அப்போது ரெண்டு வருஷம் தான் அதற்கான ஆன்சர். ரொம்ப சிம்பிளானதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு மயில் வந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தை ரெண்டு மணி முப்பது நிமிடங்கள் கடக்கும். அதே வேகத்தில் இரநூத்தி பத்து கிலோமீட்டரை கடக்க ஆகும் நேரம் என்ன? ஃபஸ்ட்டு இங்கே கிலோமீட்டர் இருக்குது, எவ்வளவு? தொண்ணூறு இருக்குது. இங்கே நேரம், நேரம் எவ்வளோ? தொண்ணூறு கிலோமீட்டருக்கு ரெண்டரை மணி நேரம். ஓகேவா? இதை எல்லாத்தையும் நிமிடத்தை நீங்கள் மாற்றிருங்க, அப்போ தான் ஈஸியாக கன்வெர்ட் பண்ணிடுவீங்க. ரெண்டு மணிக்கு வந்துட்டு நூற்றி இருபது நிமிஷமா ப்ளஸ் முப்பது, அப்போ மொத்தத்துக்கு நூற்றி ஐம்பது நிமிடங்கள். அப்போ நூற்றி ஐம்பது நோட் பண்ணிடலாம். அதுக்கு அடுத்தது இரநூத்தி பத்து கிலோமீட்டர், இரநூத்தி பத்து கிலோமீட்டர் இந்த சைடு தான் நோட் பண்ணணும். நேரம் அடுத்த கொஸ்டினுக்கு நேரம் கேட்டால் நேரத்துக்கு நேரம் நோட் பண்ணணும். கிலோமீட்டர் கொடுத்தா கிலோமீட்டருக்கு நேரம் நீங்கள் நோட் பண்ணிடணும். இப்போ எவ்வளோ நேரம் ஆகும் தான் கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறது என்னன்னா மொத்தத்துக்கு நிமிஷமாகவே கண்டுபிடிப்போம். அதை நம்ம ஹவர்ஸ்க்கும் நிமிஷத்துக்கும் மாற்றிக்கலாம். ஓகேவா? ஹவர்ஸ்க்கும் மினிட்ஸ்க்கும் மாற்றிக்கலாம். இப்போ இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இந்த ஜீரோ இந்த ஜீரோயும் கேன்சல் பண்ணலாம். அடுத்து மூணா அடிச்சு கொடுத்தா மூணா ஒம்பது, இங்கே ஏழு மூணா இருபத்தொன்று. மறுபடியும் மூணால் இந்த சைடு அடிக்கலாம். ஒரு மூணு மூணு ஐமூணா பதினஞ்சு, அப்போ ஐம்பதுன்னு இருக்குமா? இப்போ ஐம்பது இன்ட்டு ஏழு தான் நீங்கள் கிராஸ் மல்டிபிள் பண்ணணும். ஏழா முப்பத்தஞ்சா முந்நூற்றி ஐம்பது. இதை நீங்கள் அறுபதால் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா மொத்தம் வந்துட்டு இப்போ முந்நூற்றம்பதில் எத்தனை அறுபது இருக்கும்? ஆ அதாவது சாரி அஞ்சு அறுபது இருக்குமா? ஐயாயிரம் முப்பது, முந்நூறு ஹவர்ஸ் இருக்கும். சரி, முந்நூறு நிமிடங்கள். முந்நூறு அப்படிங்கிறது இப்போ ஃபைவ் ஃபைவ் ஹவர்ஸுங்கிறத நம்ம நோட் பண்ணிடலாம். அடுத்து மீதி என்ன இருக்குது? முந்நூற்றம்பதில் முந்நூறு போனஸா பேலன்ஸ் ஐம்பது மட்டும்தான் இருக்குது. இந்த ஐம்பது மினிட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். சப்போ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஈஸி தானே? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நம்மளோட சேனல்லே இந்த மென்சுரேஷன் ரேஷியோ கான்செப்ட்டுக்கு சூப்பரான ஷார்ட்கட்லாம் நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். இரண்டு நேர்வட்ட உருளையின் ஆரங்களின் விகிதம் மூணு is to ரெண்டு என்க. மேலும் அவற்றின் உயரங்களின் விகிதம் அஞ்சு is to மூணு எனில் அவற்றின் வளைபரப்புகளின் விகிதம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது வளைபரப்போட விகிதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பரப்பு அப்படின்னு கேட்டாங்கன்னா ரெண்டு வேல்யூ ஈஸ்ட்டு இன்னொரு ஒரு ரெண்டு வேல்யூ. இப்போ அந்த ரெண்டு வேல்யூ என்ன? ஆரம் வேல்யூ இங்கே ஃபஸ்ட் ரேஷியோ இருக்கா, அதை இங்கே நோட் பண்ணிடலாம். அதே போல் உயரத்தோட ஃபஸ்ட் வேல்யூ இருக்கா, அதை இங்கே பக்கத்தில் நோட் பண்ணிடலாம். இப்போ அதே போல் தான் செகண்ட் ரேஷியோடதை இங்கே நோட் பண்ணிடலாம், செகண்ட் ஹைட்டோடதை இங்கே நோட் பண்ணிடலாம். இப்போ இதில் எது கேன்சல் ஆகும்? ரொம்ப சிம்பிளானதான். இந்த மூணு இந்த மூணு கேன்சல் ஆயிருமா, மீதி என்ன இருக்குது? அஞ்சு is to ரெண்டு தானே இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ ரொம்ப ஈஸியான ட்ரிக் மூலமே ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஸோ இது மாதிரி நிறைய ஷார்ட்கட் இருக்குது, அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இது பல்லுறுப்புக்கோவை பாலினாமியல் இந்த கான்செப்டில் எல்சிஎம் கேட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்ட் இயர்ஸ்லாம் இதெல்லாம் கேட்குறதில்ல. ஸோ இருந்தாலும் இதை ஒரு ஈஸியான ஷார்ட்கட் மூலயமா ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். கொஸ்டினை பார்த்தாவே நமக்கு பயமாக இருக்குது, என்ன இவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க, இதை வச்சு நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம ஆன்சர் என்ன கண்டுபிடிக்க, இங்கே எல்சிஎம் தானே கண்டுபிடிக்கணும், ரைட். இப்போது இங்கே ஃபஸ்ட்டு இருக்க வேல்யூக்கு நீங்கள் எக்ஸுக்கு பதிலாக ஒன்றுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஒன்றுன்னு சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன வரும்? இங்கே அதாவது எக்ஸ் பவர் ஃபோர், அதை ஒன்றுன்னே எடுத்துக்கலாம். ஒன்று பவர் ஃபோர் வந்து என்ன, ஒன்று தானே, ப்ளஸ் அதே போல் இங்கே மூணு என்ன எக்ஸ் வேல்யூ என்ன தான் பவர் வேல்யூ இருந்தாலும் அதோட மதிப்பு ஒன்று தான். ஓகே, மீதி இருக்க பக்கத்தில் இருக்க நம்பரை மட்டும் நோட் பண்ணி எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். இருபத்தி ஆறு ப்ளஸ் ஐம்பத்தி ஆறு அப்படியே தான் வரும். இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள், எல்லாமே ப்ளஸில் தானே இருக்குது. அப்போது இது ரெண்டையும் கூட்டினா நாலு, நாலோட இங்கே கூட்டினா அறுபது. ஓகே, அறுபது ப்ளஸ் இருபத்தாறு எண்பத்தாறு, எண்பத்தாறு ப்ளஸ் அஞ்சு தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஒன்று தான் ஃபஸ்ட் நம்பர் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது அதே போல் எக்ஸ் வேல்யூ ஒன்றுன்னு இங்கே இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். அப்போ என்ன வரும்? இங்கே ஒன்று வரும், இங்கே ரெண்டு வரும், மைனஸ் நாலு மைனஸ் ஒன்று ப்ளஸ் இருபத்தி எட்டு. இப்போ இதில் எது மைனஸ் அஞ்சுன்னு இருக்குமா? ஓகேவா? அப்போ நீங்கள் இந்த இருபத்தி எட்டில் அஞ்சு போனுச்சுன்னா பேலன்ஸ் இருபத்தி மூணு தான் இருக்கும். இங்கே இருக்க இந்த ஒரு மூணு, அப்போது இருபத்தி இப்போ மூணு ஆட் பண்ணால் இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதில் இதோட எல்சிஎம் வேல்யூ நீங்கள் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம் வேல்யூ கண்டுபிடிக்கிறதா இப்போது இருபத்தி ஆறுன்னு இருக்கனால பதிமூணால் நீங்கள் மல்டிபிள் பண்ணணும். பதிமூணு இன்ட்டு ஏழு பாருங்கள், மூவேலா இருபத்தொன்னா. ஏன்னா யூனிட் டிஜிட்டை வச்சு நீங்கள் கெஸ் பண்ணணும். மூவேலா இருபத்தொன்று, அப்போ இங்கே ஒன்று வரும் அப்படிங்கிறத. அப்போது ஒரு ஏழு ஏழு, அப்போ இங்கே இருபத்தொன்னா தொண்ணூற்றி தொண்ணூத்தொன்று வந்துடும். அப்போ செவன் டைம்ஸ் இன்ட்டு இது டூ டைம்ஸு. இப்போது இதை மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா பதிமூணு இன்ட்டு இந்த ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலா, பதிமூணு பதினாலு மல்டிபிள் பண்ணுங்கள், பன்னெண்டுக்கு ரெண்டு பேலன்ஸ் ஒன்று, ஒரு நாலு நாலு, நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு. இப்போ மூணு ஒன்று ரெண்டு எட்டு ஒன்று, இப்போ நூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு கிடைக்குதுங்களா? நூற்றி எண்பத்தி ரெண்டு. இப்போ இதையும் இன்னும் சிம்பிளாக நீங்கள் கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா இது ஒரு பாசிட்டிவ் நம்பர் தானே, ப்ளஸில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க, இங்கே நீங்கள் எக்ஸில் நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணுறீங்க. எக்ஸில் அதாவது எக்ஸ் வேல்யூ ஒன்று நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணுறீங்க. என்ன நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோமோ அதே தான் இங்கே ஆப்ஷனே நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம். அப்போ இங்கே என்ன வரும்? ஃபஸ்ட்டு இதுக்கு ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் எட்டு. அப்போ இங்கே என்ன வரும் பாருங்கள், பதினொன்று அப்படிங்கிற வருமா? ஓகேவா, பதினொன்று அப்படிங்கிற வரும். நெக்ஸ்ட்டு இந்த சைடு ஒன்று நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணும்போது அட்லீஸ்ட் பதினொன்னோட இப்போ நம்மளுக்கு நூற்றி எண்பத்தி ரெண்டு வரணும் அப்படின்னா லாஸ்ட்டில் ரெண்டுன்னு முடிகிற ஒரு நம்பர் வந்தால் தான் இது வந்து மடங்கு நூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு வரும். ஓகே, அப்போ அதுபடி பாருங்கள், இங்கே ஒன்று ப்ளஸ் இங்கே ரெண்டு, அதாவது ஒன்று ப்ளஸ் ரெண்டு மைனஸ் நாலு மைனஸ் ஒன்று ப்ளஸ் இருபத்தி எட்டு. அப்போ இங்கே என்ன வரும்? மைனஸ் ஒன்று மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சுன்னு வருமா? மைனஸ் அஞ்சு. அது இங்கே போணுச்சுன்னா இருபத்தி மூணு, இருபத்தி மூணு ப்ளஸ்ஸு மூணு இருபத்தி ஆறு. அப்போ இருபத்தி ஆறுன்னு வருதா? அப்போ லாஸ்ட்டில் ரெண்டு வரலையா? ஆப்ஷன் ஏ வராது. அதே போல் ஆப்ஷன் பி கவனிச்சிங்கன்னா மொதல் ஸ்டெப்லேயே அது வருமா வராதாங்கிறத தெரிஞ்சிடும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி பாசிட்டிவ் நம்பர் வரணும். இங்கே ஒன்று ப்ளஸ் ரெண்டு மைனஸ் எட்டுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுவீங்க. அப்போ இதுவே பார்த்தீங்கன்னா மைனஸ் அஞ்சு தான் வருது. அப்போ மைனஸ் அஞ்சோட நீங்கள் எந்த நம்பர் மல்டி பண்ணாலும் மைனஸில் தான் கிடைக்கும், ப்ளஸ் வராது. அப்போ இதுவும் வராது, இதுவும் வராதுன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ அடுத்ததில் அதே போல் இங்கே ஒன்று சப்ஸ்டியூட் பண்ணுறீங்க, மைனஸ் ரெண்டு ப்ளஸ் எட்டு. இப்போ இது பாருங்கள், இந்த வேல்யூவில் ஆட் பண்ணிங்கன்னா பேலன்ஸ் உங்களுக்கு ஏழுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ அதுக்கு முன்னாடி இதை ஃபுல்லாக இங்கே வரைக்கும் நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் செக் பண்ணுங்கள். அப்போது ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் எட்டு. அப்போ இதை மல்டிபிள் பண்ணோம்னா மைனஸ் ஒன்பதுன்னு தானே கிடைக்கும். அப்போ இந்த வேல்யூ மைனஸில் தானே வருது. அப்போ நம்மளுக்கு ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர்ன்ட்டு இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அழகாக நீங்கள் இந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சலாம், எதுவுமே ரிஸ்க் இல்லாமல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், பின்வருவற்றில் எந்த ஒரு ஜோடி எண்கள் சார்பகா எண்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது கோப்ரைம் நம்பர்ஸ். கோப்ரைம் நம்பர்ஸ்னால் என்ன? அந்த ரெண்டு நம்பரோட ஹெச்எஃப் ஒன்றுன்னு மட்டும்தான் கிடைக்கணும். ஓகேவா? ஹெச்எஃப் வந்து ஒன்றுன்னு மட்டும்தான் கிடைக்கணும். இ ரெண்டுமே ஈவன் நம்பர் இருந்துச்சுனாவே அதோட ஹெச்எஃப் வேல்யூ குறைஞ்சது ரெண்டாக இருக்கலாம், அல்லது அதுக்கு மேலேயா இருக்கலாம். அப்போ இது வந்துச்சு அப்படின்னாவே இது சார்பாக எண்கள், கோ பிரைம் எண்கள் கிடையாது. இப்போ ஆப்ஷன் சியில் ஒரு ஈவன் நம்பர் ஒரு ஆட் நம்பர் வந்திருக்கு. இதில் நீங்கள் எந்த நம்பரை நீங்கள் மல்டிபிள் பண்ண நினச்சாலும் இதோட ஹெச்எஃப் ஒன்று தான். இங்கே ரெண்டுக்குமே சேர்த்து என்ன ஒன்றால் மட்டும்தான் டிவைட் ஆகும். இப்போ அதே இது இங்கே நீங்கள் கவனிங்க, ஏழாலையும் டிவைட் ஆகும். ஓகே, அப்போ இந்த ஹெச்எஃப் வேல்யூ ஏழுன்னு இருக்கனால வராது. அப்போ இங்கே இருபத்தி மூணுன்னு இருக்குது. இருபத்தி மூணு இன்ட்டு நாலே நீங்கள் கவனிச்சிங்கனாலே உங்களுக்கு தொண்ணூற்றி ரெண்டுன்னு வருது. அப்போ இதோட ஹெச்எஃப் வேல்யூ என்ன? இருபத்தி மூணு. மேக்ஸிமம் தான் இருபத்தி மூணாலே இந்த ரெண்டு நம்பரும் எல்லாமே டிவைட் ஆகுது. அப்போ இதுவும் வரல. ஆப்ஷன் பி மட்டும்தான் ஹெச்எஃப் வேல்யூ ஒன்றுன்னு கிடைக்குது. இதுதான் கோ சார்பகா எண்கள், coprime numbers. Next question பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் தான், ஆனால் ஈஸியாக பர்சன்டேஜ் கான்செப்ட் வச்சு ஒரு ஃபார்முலாவை நம்ம அப்ளை பண்ணி பார்த்துருப்போம், அதுவே இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். தேயிலையின் விலை இருபது சதவீதம் அதிகரிக்கும் போது தேயிலை பயன்பாட்டின் செலவு மாறாமல் இருக்க தேயிலை பயன்பாட்டினை எத்தனை சதவீதம் குறைத்து கொள்ள வேண்டும்? இந்த மாதிரி அவங்க ஒரு பர்சன்டேஜ் அதிகரிச்சு அப்படின்னா எத்தனை பர்சன்டேஜ் குறையும், அப்படியே ஆப்போசிட்டாக இந்த மாதிரி கேட்பாங்க. இப்போது ஏ வந்து பியை விட ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் அதிக திறமையானவர் அப்படின்னா அப்போ பி ஏ விட எத்தனை சதவீதம் குறைவான திறமையானவர், இந்த மாதிரி கேள்விலாம் நம்ம பர்சன்டேஜ் கான்செப்ட் பார்த்துருப்போம். அப்போ அதே இதுக்கு தான் இங்கே ஸ்டார்டிங்கில் அதிகரிக்கும் சொன்னாங்கல்ல, ஃபஸ்ட்டு இங்கே என்ன பர்சன்டேஜோ அதை நோட் பண்ணிக்கணும், அந்த பர்சன்டேஜ் நோட் பண்ணிக்கணும். ஓகேவா? டிவைடட் பை இங்கே அதிகரிக்கும் சொன்னதுனால நூறோட இந்த வேல்யூ அதிகரிச்சுக்கணும், இருபது சதவீதத்தை அதிகரிச்சுக்கணும், பர்சன்டேஜுக்கு இன்ட்டு ஹண்ட்ரட் நோட் பண்ணிக்கணும். இதை சிம்ப்ளை பண்ணுங்கள், அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. ஆர் வேல்யூ இருபது டிவைடட் பை இங்கே நூறு ப்ளஸ் இருபது நூற்றி இருபதுன்னு வருமா, நூற்றி இருபது இன்ட்டு நூறு. இப்போ எதாவது சிம்ப்ளை பண்ணலாம், இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும், இங்கே ஆறுன்னு வரும், இங்கே அஞ்சு அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு மறுபடியும் ரெண்டாவது அடிச்சு கொடுத்தா இங்கே மூணு வரும், இங்கே பத்து அப்படின்னு கிடைக்கும். இப்போ பத்து இன்ட்டு அஞ்சு ஐம்பது, ஐம்பது பை மூணு, ஐம்பது பை மூணில் பாருங்கள், ஒரு மூணு மூணு பேலன்ஸ் ரெண்டு, இருபதுனா ஆறு மூணா பதினெட்டு, பேலன்ஸ் ரெண்டு, ரெண்டு பை மூணு. அப்போ பதினாறு ரெண்டு பை மூணுன்னு கிடைக்கும். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த ஃபார்மேட் கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். இதை இங்கே கரெக்டாக அப்ளை பண்ணணும். அதே போல் இருபது சதவீதம் குறைந்தால் இங்கே ஆப்போசிட்டாக அதிகரித்து கொள்ள எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஆர் டிவைட் பை ஹண்ட்ரட், இங்கே குறைந்தது தானே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அப்போ மைனஸ் ஆர் போட்டு இன்ட்டு ஹண்ட்ரட் போட்டுக்கணும். ஸோ இந்த ஃபார்மெட்டில் நீங்கள் சால்வ் பண்ணீங்கன்னா எப்படி கேள்வி கேட்டாலும் ஈஸியாக அந்த குறையும் அதிகரிக்கும் அப்படிங்கிற கான்செப்டை மாற்றி மாற்றி கேட்டாங்கன்னாவே ஆன்சர் கண்டுபிடிச்சிருவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம பன்னெண்டு கொஸ்டின் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் ஃபஸ்ட்டு பார்ட் நம்ம முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அகிலா ஒரு தேர்வில் எண்பது சதவீத மதிப்பெண்களை பெற்றால் அவள் பெற்றது ஐநூற்றி எழுபத்தாறு மதிப்பெண்கள். அந்த தேர்வின் மொத்த மதிப்பெண்களை காண்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். அவங்க என்ன மதிப்பெண் பெற்றாங்கன்னு சொல்லிட்டாங்க, அதாவது எத்தனை சதவீதம் பெற்றாங்கன்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க, அதோட மதிப்பெண்களையும் சொல்லிட்டாங்க. அப்போ எண்பது சதவீதம் தான் அந்த ஐநூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்னா அந்த மதிப்பெண்கள் மொத்த மதிப்பெண்கள் நூறு சதவீதம் என்ன, இதைத்தான் நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த ஜீரோ இந்த ஜீரோவே நம்ம அடிச்சிடலாம். அடுத்தது ஓர் எட்டு எட்டு, இங்கே எட்டேலா எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது மீதி வருது. நீங்கள் ரொம்ப சிம்பிளாகவே இந்த ரெண்டில் எதை யோசிக்கலாம்? ஏ மீதி எதுவுமே வரலைன்னா ஜீரோ இருந்துச்சு அப்படின்னா இதை பற்றி யோசிக்கலாம். ஆனால் இங்கே மீதி வரப்போகுது எத்தனை? ஐம்பத்தாறில் பேலன்ஸ் ஒன்று, பதினாறுன்னு இருக்குமா? பதினாறுனா ரெண்டு பதினாறு. அப்போது எழுபத்தி ரெண்டு இன்ட்டு பத்து எழுநூற்றி இருபது. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்ட்டில் இங்கே நம்ம பார்த்துருக்க கொஸ்டின் உங்களுக்கு நல்ல நிறையா விஷயங்கள் உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறையா ஷார்ட்கட் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டின்லையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், டாபிக் வைஸாகவும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஷார்ட்கட் சீரிஸும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. பேட்ச்லையும் ஜாயின் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இப்போ டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி அதாவது ஜூன் ரெண்டாம் தேதி இன்னைக்கு ஃபஸ்ட்டு டாபிக் டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு பன்னெண்டு டாபிக் இருக்கும். அந்த பன்னெண்டு டாப்பிக்கை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம டெஸ்ட்டு அட்டன் பண்ணி பார்ப்போம். அப்போ உங்களுக்கு டெஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் டைம் கிடைக்கும், புதுசாக லேர்ன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு டைம் கிடைக்கும். அப்போ இருபத்தி நாலு நாளில் நம்ம டாபிக் வைஸ் நம்ம லேர்ன் பண்ண பின்னாடி, அதாவது ஆப்டிடியூடில் பதினஞ்சு மார்க்கும் ரீசனிங்கில் பத்து மார்க்குன்னு சொல்லி மொத்தத்துக்கு இருபத்தஞ்சு நியூ சிலபஸ் அப்டேட் படியே நம்ம டெஸ்ட் வைக்கிறோம். அதுக்கு அடுத்தது ஜூன் அதாவது இருபத்தி நாலாம் தேதிக்கு அடுத்தது ஃபுல்லாகவே பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட்டு. இதில் நம்ம ஜூலை ஒன்பதாம் தேதி வரைக்குமே நம்ம டெஸ்ட்டு அட்டன் பண்ணிக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. குயிக்காக நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான் இந்த இதுக்கு பேட்சுக்கான fees. Eight nine four zero four seven two zero four zero இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணி பேட்ச் ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். குயிக்காக பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்ட்டில் மீட் பண்ணலாம். Thank you.